திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே அரகர மகாதேவாம் சித்சபேசா சிவ சிதம்பரம். சரி, இப்போ இன்றைய சிந்தனை வந்து நமக்கு திருமாற்பேறு என்ற தலத்துக்கு முதலாவதாக எல்லாம் வல்ல பாகம்பிரியாள் சமேத சங்கரராமேஸ்வர பெருமான் பொற்பாதங்களை மனம் மொழிமைகளால் பணிந்து போற்றிக் கொண்டு ஞானசம்பந்த பெருமானின் பொன்னார் கழல்களையும் நமச்சிவாயமூர்த்திகளின் பொன்னார் கழல்களையும் முக்கரணங்களால் வழுத்திக் கொண்டு Shaivam.org பொறுப்பாளர்கள், அன்பர்கள் மற்றும் சிவனைய செல்வர்களுக்கு எனது அன்பு வணக்கங்களை உரித்தாக்கி இன்றைய சிந்தனையை நம்ம துவங்கலாம். சரி, திருமால் பேறு என்ற தலம். சரி, இதை பத்தி பார்க்கணும் அப்படின்னு சொன்னா திருமால் வந்து பூசித்த தலம். எதுக்காக பூசித்தார் என்றால் சக்கராயுதத்தை பெறுவதற்காக. பாலியாற்றின் தென்கரையில இந்த தலம் இருக்கு. பாலி அதாவது பாலாறு அப்படின்னு சொல்லப்படுது. வடமொழியில இந்த ஊருக்கு ஹரிச்சக்கரபுரம் அப்படிங்கிறது பேரு. குபன் அப்படிங்கிற அரசன் பொருட்டு மகாவிஷ்ணு வந்து ததீசி முனிவரோடு போர் செய்ய அவரது சக்கரம் வந்து முனிவரோட வஜ்ர சரீரத்துல பட்டு வாய் மடிந்து விட்டது. அப்புறம் சலந்தரனை கொன்ற சக்கரம் அது வாய் மடிந்து விட்டதால் சலந்தரனை கொன்ற சக்கரம் சிவபெருமானிடம் இருப்பது தெரிந்து அதை பெறுவதற்காக தினமும் 1000 தாமரை மலர்களை கொண்டு சிவபெருமானை திருமால் அர்ச்சிக்க, ஒரு நாள் ஒரு பூ குறைய தன் கண்ணையே பெயர்த்து அர்ச்சித்து சுதர்சனம் என்ற சக்கரத்தையும் பத்மாக்ஷன் அதாவது கமலக்கண்ணன் அப்படிங்கிற பெயரையும் சிவபெருமானிடமிருந்து பெற்றார். இந்த தலத்துல ஒரு கணம் தங்கினாலும் முக்தி அப்படிங்கிற வரத்தையும் பெற்றிருக்கிறார். சோமன் பூசித்த தலம். நந்திகேஸ்வரர் வந்து நின்ற திருக்கோலம். சுவாமிக்கு எதிரில் விஷ்ணு கூப்பிய கையோடு நின்ற திருக்கோலத்துல இருக்காரு அப்படின்னு பாக்குறோம். அந்த பத்மாக்ஷன் கமல கண்ணன்கிறது தான் தாமரை கண்ணன்கிற பேரும். சுவாமி வந்து தீண்டா திருமேனி, குவளை சாத்தி அபிஷேகம் நடக்குது. பழைய பாலாற்றின் தென்கரையில தட்சிணாமூர்த்தி கோயில் இருக்கு. திருஞான சம்பந்த பெருமானும் திருநாவுக்கரசு சுவாமிகளும் பாடியிருக்காங்க. சுவாமி வந்து மணிகண்டேஸ்வரர், மால்வணங்கீஸ்வரர், அம்பாள் வந்து அஞ்சனாட்சி அம்மை கருணை நாயகி, தீர்த்தம் விஷ்ணு தீர்த்தம், விருட்சம் வந்து வில்வம் இல்லையா? ஆக அப்படியாக அந்த தலத்தோட சிறப்பு வந்து நமக்கு இதுல சொல்லப்பட்டிருக்கு அப்படிங்கிறத நம்ம பாக்குறோம். சரி, இப்போது அதன் பதிகத்தை நாம் சிந்திக்க துவங்கலாம்.
சரி, முதல் பாடல் என்ன சொல்லுது? குருந்தவன் குருகவன் கூர்மையவன் பெருந்தகை பெண்ணவன் ஆணும் ஆனவன் கருந்தட மலர்கண்ணி காதல் செய்யும் மருந்தவன் வளநகர் மாற்பேறு என்பது பாடல். சரி, குருந்து, குருந்துன்னா குருத்துன்னு எடுத்துக்கிடலாம் அப்படின்னு, அதாவது குருந்த மரம் என்றும் பொருள் கொள்ளலாம், குருத்து என்றும் பொருள் கொள்ளலாம் என்று சொல்லப்பட்டிருக்கு உரைகள்ல. அப்போ குருத்தாக, தளிராக, அரும்பாக, மலராக, காயாக எல்லாமாகவும் இருப்பது சுவாமிதான் அப்படிங்கிறத அழகா எடுத்து சொல்லப்பட்டிருக்கு. அடுத்து குருகவன் அப்படின்னா மணிகள், நவமணிகள் இருக்கு இல்லையா, அதுல வைர வகையில ஒரு வகைக்கு பேரு குருகான், அதனால குருகவன். கூர்மையவன், அதாவது ரொம்ப நுண்ணியவன், பெருமைக்கும் உண்மைக்கும் பேட்டின் அருமைக்கும் பேரருக்கும் ஒப்பின்மையான் அப்படின்றது நமக்கு அழகா திருவருள் பயன்ல வரும் இல்லையா, அதை சிந்திச்சு பார்த்துக்கிடலாம். அடுத்து பெருந்தகையாக பெருமான் இருக்கிறார், பெண்ணாகவும் இருக்கிறார், ஆணாகவும் இருக்கிறார். தடாகத்துல பூக்கக்கூடிய கருநீல மலர் போன்ற கண்களை உடைய அம்பாள் இல்ல, அந்த அம்பாளால் விரும்பப்படுபவன் இல்லையா, கருந்தட மலர் கண்ணி காதல் செய்யும் என்று வருகிறது அல்லவா, அப்படி விரும்பக்கூடியவர். அடுத்து அரிய மருந்து. எதுக்கு அரிய மருந்துன்னா மல நோய் ஆன்மாக்களுக்கு இருக்கு இல்லையா, அது இன்னும் சொல்ல போனா மலங்களால் வரக்கூடிய பிறவி, அந்த பிறவி நோயை தீர்க்கக்கூடிய மருந்தாக பெருமான் விளங்குகின்றார். அது எந்த தலம் என்றால் அந்த சிவபெருமானுடைய வளநகர் வந்து மாற்பேறு என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த பதிகம் பூராவுமே இறைவன் வந்து மருந்தாக, மாறிலியாக, உமாபதியாக, கைலாசபதியாக, காலகாலனாக, முனிவரும் தேவரும் மக்களும் ஒரு சேர வணங்கத்தக்க கூடிய எளிமை உடையவனாக, மாதுடையனாக, பிறை முதலியவை சூடியவனாக, எந்தையாக இருக்கிறார். அந்த பெருமானது நகர் வந்து மாற்பேறு என்று அழகாக எடுத்து சொல்லப்பட்டிருக்கு அப்படிங்கிறத பாக்குறோம். சரி, இப்போது இரண்டாவது பாடல். பாரணி வெண்டலை கையில் ஏந்தி வேரணி பலிகொளும் வேட்கையனாய் நீரணிந்து உமையொரு பாகம் வைத்த மாறிலி வளநகர் மாற்பேரே என்று சொல்லுகிறார் இல்லையா. பாரணி அப்படின்னு வருது. பாரு அப்படின்னா பருந்து. அப்ப பருந்தால் நெருங்கப்பட்ட புலால் நீங்கிய அழகான வெள்ளிய தலையோட்டை கையில ஏந்தி உலகியலில் வேறுபட்ட அழகோட சென்று பலியேற்கக்கூடிய வேட்கையாக, வேட்கையன் என்றால் விருப்பமுடையவன் அர்த்தம், விருப்பமுடையவராக மேனி முழுவதும் திருநீரை பூசி, அதான் கங்காளன் பூசும் கவச திருநீர் என்று நமக்கு தெரிந்த ஒரு விஷயம். அடுத்து உமையம்மையை ஒரு பாகமாக வைத்துள்ளவர், தனக்கு ஒப்பில்லாதவரும் ஆகிய சிவபெருமானுடைய வளநகர் எது என்றால் மாற்பேறு என்று மிக அழகாக, மாறிலி என்றால் ஒப்பற்றவர், மாறுபாடே இல்லாதவர் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிடலாம். சரி, அது முடிகிறது. இனி அடுத்து மூன்றாவது பாடல். கருவுடையார் உலகங்கள் வேவ செருவிடை ஏறி முன் சென்று நின்று உருவுடையாள் உமையாளும் தானும் மருவிய வளநகர் மாற்பேரே என்று சொல்லுகிறார். சரி, அப்போ பிறப்பு, ஆன்மாக்களுக்கு கண்டிப்பா பிறப்பு உண்டு இல்லையா? அப்ப பிறப்புக்கு வரக்கூடிய ஆன்மாக்களுக்காக படைக்கப்பட்ட அந்த உலகங்கள் வேவன அழிய, அதாவது ஊழிக்காலம், ஒரு இளைப்பாற்றும் பொருட்டு, ஆன்மாக்களுக்கு இளைப்பாற்றும் பொருட்டு என்ன செய்றாரு, ஒரு ஊழிக்காலம், அதுல அது வேவன அது அழியும்படியாக, செரு விடைனா போர்ல நல்ல வல்ல விடை, அது மேல ஏறி வரக்கூடிய சிவபெருமான் அழகாக இல்லையா? அதாவது அம்பாளை பத்தி சொல்லும் பொழுது உருவிடையாள் என்று சொல்லுகிறார். அதனால அழகான இடையை உடையவள் அம்பாள் என்று நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. அந்த அம்பாளும் தானுமாக சென்று நின்று பொருந்தி விளங்கக்கூடிய வளநகர் எது என்றால் திரு மாற்பேர் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. சரி, இப்போ கருவுடையார் உலகங்கள் வேவ பிறப்புடைய இல்லையா, அந்த அப்படின்னா பிறப்புடைய ஆன்மாக்களின் போக நுகர்ச்சிக்காகத்தான் அந்த உலகமே படைக்கப்படுது. அந்த உலகத்தை அழிக்கிறார் பெருமான் அப்படின்னு சொல்றார். அதாவது அவர்தான் சங்கார காரணன், அவர்தான் சங்கார மூர்த்தி, அவர்தான் ஊழி முதல்வன் என்பதை நமக்கு தெளிவாக எடுத்து காட்டுகிறது. சரி, இனி அடுத்த நான்காவது பாடல். தலையவன் தலையணி மாலை பூண்டு கொலை நவில் கூற்றினை கொன்றுகந்தான் கலை நவின்றான் கைலாயம் என்னும் மலையவன் வளநகர் மாற்பேரே என்று சொல்லப்பட்டிருக்கிறது. தலையவன் அப்படின்னு சொல்லியாச்சுன்னா எல்லார விட மேம்பட்டவர், இவருக்கு மேல யாருமே கிடையாது, இவர் தான் எல்லாருக்கும் மேற்பட்டவர். அது மட்டும் இல்லாம அழகான தலைமாலையை பூண்டிருப்பார். தலைக்கு தலைமாலை அணிந்ததென்னே இல்லையா அப்படிங்கிறதுக்கு சுந்தரம் சுவாமி பாடுவாரு. அப்பர் சுவாமியும் தலையே நீ வணங்காய், தலை மாலை தலை கணிந்து தலையாலே பலிதேறும் தலைவனை தலையே நீ வணங்காய்ன்னு சொல்லியிருப்பார். ஆக அந்த அழகிய தலைமாலையை பூண்டு உயிரை கவரும் விருப்போடு வந்த அந்த கூற்றுவனை கொன்று மகிழ்ந்தவர். மார்க்கண்டேயர் வழிபட்டு இருக்காரு. இவர் யமன் வந்து தன்னோட வேலையை பார்க்கறதுக்காக அவனோட உயிரை கவர வந்த போது அவனை கொன்று மகிழ்ந்தவர் யாரு? நம்ம சிவபெருமான். அது மட்டும் இல்லாம பல கலைகளையும் உலகிற்கு அருளியவர் சுவாமிதான். எல்லா கலைகளும் நமக்கு கல்வி ஞான கலை பொருளாயவன் என்று அப்பர் சுவாமியும் சொல்லியிருப்பார். ஆக அந்த அதையெல்லாம் நமக்கு தருகின்றார். கலைஞானமும் அவர் மூலம்தான் நமக்கு கிடைக்குது. சரி அப்படிங்கிறத சொல்லி அடுத்து என்ன சொல்றாரு? கைலாயம் என்னும் மலையவன், கைலாய மலையாளனும் ஆகிய சிவபெருமானுடைய வளநகர் வந்து மாற்பேறு என்று நமக்கு எடுத்து காட்டுகிறார். தலையணி மாலைனா கபால மாலை. சரி, நவில் இல்லையா, கொலை நவில் கூற்று அப்படின்னு சொல்லும்போது நவில்னா விரும்புதல். அவருக்கு என்ன விருப்பம், யார் மேலேயும் பகையெல்லாம் கிடையாது. யார் யாருக்கு ஆயுள் முடியுதோ அந்தந்த உடம்புல இருந்து அந்தந்த உயிரை கூற்றுப்படுத்துவதால் அவருக்கு கூற்றுவன் என்று பெயர். கூடுபடுத்துவதால் கூற்றுவன். சரி, இனி ஐந்தாவது பாடல். துறையவன் தொழிலவன் தொல்லுயிர்க்கும் பிறையணி சடைமுடி பெண்ணோர் பாகன் கரையணி மிடற்றண்ணல் காலர் செற்ற மறையவன் வளநகர் மாற்பேரே என்று சொல்லுகிறது. துறை என்னது? துறைனா என்னது? வழி, நெறி. பல நெறிகளாக இருப்பவர் பெருமான், பல்வேறு நெறிகளாக இருக்கிறார். அது மட்டும் இல்லாம தொல் உயிர், அதாவது பழமையான உயிர்களின் பொருட்டு ஐந்தொழிலை செய்யறதுனால தொழிலவன் என்று சொல்லுகிறார். அவர் அந்த படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல் ஐந்தொழிலும் சுவாமி செய்யறார் இல்லையா, பஞ்சகிருத்தியம்னு சொல்லுவோம். அதெல்லாம் நமக்கு அழகா உண்மை விளக்கத்தை தெளிவா எடுத்து சொல்லப்பட்டிருக்கும். சாமி தன் பொருட்டுலாம் நடனம் ஆடல, நம் பொருட்டு தான் நடனம் ஆடுகிறார். ஞான நடனம், ஊன நடனம் எல்லாம் அழகா தெளிவா எடுத்து சொல்லப்பட்டிருக்கும். சரி, அடுத்து என்ன சொல்றார்? கரை அணி மிடற்று, கழுத்துல வந்து கரை இருக்கு அப்படின்னு சொல்லியாச்சுன்னா இது பிரதோஷத்துக்கு இந்த பஞ்சபுராணத்தை இதை பாடணும் அப்படிங்கிறது நமக்கு புரியும். அடுத்து காலால் செற்ற மறையவன் இல்லையா, நஞ்ச வந்து மிடரில் உடையவர், காலனை காலால் என்ன செய்யறாரா? காலன்கிறது இந்த இடத்துல காலனை அப்படின்னு பொருள் தருது. அவரை செற்று உகந்த மறையவனும் ஆகிய சிவபெருமானுடைய வளநகர் இது என்றால் மாற்பேறு என்று சொல்லுகிறார். சரி, கரைனா விடம் அப்படின்னு நமக்கு தெரியும். அடுத்து ஆறாவது பாடல். பெண்ணில் நல்லாளை ஓர் பாகம் வைத்து கண்ணினால் காமனை காய்ந்தவன் தன் விண்ணவர் தானவர் முனிவரோடு மன்னவர் வணங்கும் நல் மாற்பேறு என்று சொல்லுகிறார்.
அப்ப பெண்கள்லயே பேரழகுடைய பெண்ணில் நல்லாளாகிய அம்பாளை உமையம்மையை ஒரு பாகமாக வைத்து தன்னோட நெற்றிக்கண், அது என்னது, வலக்கண் சூரியன், இடக்கண் சந்திரன், நெற்றிக்கண் அக்னின்னு நமக்கு தெரியும். அந்த நெருப்பால், நெற்றிக்கண்ணால அதுல இருந்து வெளிப்பட்ட நெருப்பால் காமனை இல்லையா அப்படியே என்ன பண்ணிடுறாரு, சாம்பல் ஆக்கிட்டார், அழிச்சிட்டார். அப்படி அழித்தவர். அடுத்து என்ன சொல்லியாச்சு, விண்ணவர் அப்படின்னா தேவர்கள், வானவர்னு சொல்லலாம். தானவர்னா அசுரர்கள், அடுத்த முனிவர்கள், மண்ணுலகர்னா மக்கள், மனிதர்கள். இவங்க எல்லோராலும் வணங்கப்படக்கூடிய பெருமானுடைய வளநகர் எது என்றால் திருமாற்பேறு என்று சொல்லுகிறார். அப்போ இதுல ஒரு நல்ல ஒரு நுட்பத்தை கொடுக்காரு. உமையோர் பாகத்துல இருக்கா, அவர் இருந்தாலும் அப்படி இருந்தாலும் அர்த்தநாரியா இருந்தாலும் மன்மதன கண்ணால் காய்ந்தவர் அப்படின்னு சொல்லும் போதே சுவாமி எப்படிப்பட்டவர், இந்த மாதிரி சாமானியமான விஷயங்களுக்கெல்லாம் அவர் ஆட்படுபவர் அல்ல என்பது நமக்கு அழகாக உணர்ந்து கொள்ள முடிகிறது. அது மட்டும் இல்லாம எல்லாரும் வணங்கக்கூடியவர் அப்படின்னு சொல்லியாச்சுல லிஸ்ட் போட்டு கொடுத்தாச்சு. விண்ணவர், மன்னவர் இல்லையா, வரிசையா சொல்லிட்டு முனிவர்கள், ஆசுரர்கள் எல்லாரையும் சொல்றாரு. வானவர்கள், தானவர்கள் எல்லாம் பாடுவாங்க இல்லையா, அது மாதிரி. அப்போ யாவரும் பெறவுறும் ஈசன் காண்க என்ற வரியும், ஈசனவன் எவ்வுயிர்க்கும் இயல்பானான் சாழலோன்னு சொன்ன வரியவும் நம்ம இங்க நினைந்து பார்த்து கொள்ளலாம். பெருமான் எல்லாருக்கும் அனுகிரக மூர்த்தியாக இருக்கிறார் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சு கொள்ள முடிகிறது. சரி, இனி ஏழாவது பாடல் நமக்கு இல்லை, அது கரையான் உண்டு விட்டது. இனி எட்டாவது பாடல். தீதிலா மலை எடுத்த அவ் அரக்கன் நீதியால் வேத கீதங்கள் பாட ஆதியான் ஆகிய அண்ணல் எங்கள் மாதி தன் வளநகர் மாற்பேறே என்று சொல்லுகிறார். குற்றமற்ற அந்த தீதிலா மலை, அந்த குற்றமற்ற கைலை மலையை பெயர்த்த அந்த ராவணன் இல்லையா, அவனை முதல்ல என்ன செய்யறாராம், கால் விரலால் அடர்த்து. அப்புறம் அந்த நீதியால்னு சொல்லிருக்கலாம், முறைப்படி அவன் வேத கீதங்களை எல்லாம் தன்னுடைய பிழையை உணர்ந்து பாட அவனுக்கு அருள் புரிந்த ஆதியான் இல்லையா. ஆதினா என்ன, எல்லாவற்றுக்கும் ஆதியை கொடுப்பவர், எல்லாவற்றையும் தோற்றுவிப்பர். அந்த பெருமான் மாதியன் இல்லையா. மாதி அப்படின்னா அம்பாள், அம்பாளை இடப்பாகத்தில் உள்ளவரும் ஆகிய என்னோட தலைவருடைய வளநகர் எது என்றால் மாற்பேறு என்று இந்த பாடலிலே நமக்கு எடுத்து காட்டியிருக்கிறார். மாதி என்றால் மாதினை ஓர் பாகத்தில் உடையவர் என்று பொருள். சரி, ஆதி என்றால் எல்லா உயிர்க்கும் ஆதியை, அதாவது எல்லா விஷயத்துக்கும், உயிர்களுக்கு மட்டும் இல்லை எல்லாவற்றிற்கும் தோற்றத்தை ஆதியை தருபவர் சுவாமிதான் அப்படிங்கிறது. சரி, அதற்கு அடுத்தாற் போல 9வது பாடல். செய்ய தண்டாமரை கண்ணனொடும் கொய்யணி நறுமலர் மேல் அயனும் ஐயன் நல் சேவடி அதனை உள்க மையல் செய் வளநகர் மாற்பேரே என்று சொல்லப்பட்டிருக்கு. சரி, அதுல என்ன சொல்லுது இந்த பாட்டு அப்படின்னு நம்ம பார்க்கலாம். செய்யன சிவந்த இல்லையா, அந்த சிவந்த தன் தாமரை மலர் போன்ற கண்களை உடைய திருமாலும் கொய்து அணியத்தக்க தாமரை மலர், கொய்யணின்னு வருதுல, அதாவது பறித்து அணியத்தக்க தாமரை மலர் மேல் விளங்கக்கூடிய பிரம்மனும் தலைவனாகிய சிவபெருமானுடைய இல்லையா, ஐயன் சொல்லி தலைவன், அதனால தலைவனுடைய சேவடிகளை எப்படி விருப்பத்தோடு நினைந்து, மையல் செய்னா விருப்பத்தோடு, உள்கன்னா நினைக்க, விருப்பத்தோடு நினைந்து வழிபட அவர்களுக்கு அருள் புரியக்கூடிய சிவபெருமான் எழுந்தருளி இருக்கக்கூடிய தலம் மாற்பேறு என்று சொல்லப்பட்டிருக்கு இல்லையா. ஐயன் நன் சேவடின்னா தலைவனுடைய நல்ல சேவடியை அப்படின்னு புரிஞ்சுக்கணும். மையல் செய் அப்படின்னா விருப்பத்தை உண்டு பண்ணும் அப்படிங்கிறது பொருள். சரி, இனி 10வது பாடல். குளித்து உணா அமணர் உண்டாக்கர் என்றும் கழித்து நன் கழலடி காணல் உறார் முளைத்த வெண்மதியினோடு அரவம் சென்னி வளைத்தவன் வளநகர் மாற்பேரே என்று. குளிச்சுட்டு தான் சாப்பிடணும் இல்லையா? கூழானாலும் குளித்து குடி, இதுதான் நமக்கு நம்ம பழகிருக்க பழக்கம். ஆனா அவங்க சமணர்கள் வந்து குளிக்காம தான் சாப்பிடுவாங்களாம். அதனால அவங்களையும் அடுத்து என்ன சொல்லி இருக்கு, குண்டு ஆக்கர், ஆக்கம்னா ஆக்கை உடம்ப குறிக்குது. அதனால பருத்த உடலை உடைய பௌத்தர்கள் அவங்களும் களிப்போடு, களித்துன்னு கொடுத்துக்கல, களிப்போடு அவருடைய திருவடிகளை காணப்பெற களலடி காணல் உறார், அவங்களால காண முடியாது. முளைத்த வெண்மதின்னு சொல்றது ஒரு கலை பிறையாக முளைத்த வெள்ளிய பிறைமதியையும் பாம்பையும் தன்னோட முடி மேல சூடி இருக்கக்கூடிய சிவபெருமானுடைய வளநகர் எது என்றால் மாற்பேறு இல்லையா? நீராடிய பின்புதான் உண்ணணுங்கிற வழக்கம் இல்ல சமணர்கள்ட்டங்கிற ஒரு விஷயத்த நமக்கு தெளிவா எடுத்து சொல்லியிருக்காரு. சரி, ஆக கழித்துன்னு சொல்லும் போது செருக்கோட இருந்தாங்க அவங்க அப்படிங்கறத நம்ம உணர்ந்து கொள்ளணும். அடுத்து 11வது பாடல். அந்தமில் ஞான சம்பந்தன் சொன்ன செந்திசை பாடல் செய் மார்பேற்றை சந்தமில் தமிழ்கள் கொண்டு ஏத்தவல்லார் எந்தை தன் கழலடி எய்துவாரே அப்படின்னு சொல்லியிருக்கு இல்லையா?
சரி, அப்ப அந்த பாடல்ல இப்ப என்ன சொல்லியிருக்கு அப்படி கருத்து என்னன்னு இப்ப பாக்கலாம். ஞான சம்பந்த பெருமான் செம்மையான இசையால சொன்ன செந்திசைன்னு வருது இல்லையா, செவ்விய இசை அல்லது செம்மையான இசை அப்படின்னு பொருள் கொள்ளலாம். அந்த இசையோடு பாடி போற்றிய மால்பேற்றை தரிசித்து நம்ம என்ன செய்யணுமா, சந்தமின் தமிழ்கள் இல்லையா, சந்த இசையோடு கூடிய அழிவற்ற இனிய இந்த திருப்பதிக பாடல்களை கொண்டு ஏத்த வல்லார்னா பாடி வழிபடுபவர்கள். சில பேர் வணங்க மட்டும் செய்வாங்க, பாட மாட்டாங்க. வணங்கி வழிபடுறதை ஏத்துதல்னு சொல்லப்படும். அப்படி வழிபட யாரெல்லாம் வல்லவர்களோ அவங்க எந்தையாகிய சிவபெருமானின் கழல் அணிந்த திருவடிகளை எய்துவர் என்று அழகாக சொல்கிறார். எல்லாருக்கும் தேவை என்னது? தருவாய் உன் திருவடிக்கு எனக்கோர் தலைமறைவேன் அப்பர் சுவாமியும் கேட்கிறாரு. நான் மகிழ்ந்து பாடி அரவாணி ஆடும் போது உன் அடியின் கீழ் இருக்க என்று காரைக்கால் அம்மையார் கேட்கிறாங்க. அது மாதிரி இருக்கிறது தாங்கிறது அழகா. அந்த பலன் கிடைக்கணும்னா நம்ம என்ன செய்யணும்னா, அந்த அழிவற்ற ஞானம், அந்த மெய்ஞானத்தை உடைய இசையோடு கூடிய இந்த இனிய தமிழ் பாடல்களை யாரெல்லாம் பாடுகின்றார்களோ அவங்களுக்கு கண்டிப்பாக திருவடி பேறு கிடைக்கும் என்பது நமக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இப்போது வாழ்த்து பாடல். வான்முகில் வழாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாது உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம், மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம், மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம் என்று கூறிக்கொண்டு, இதுகாரும் இந்த சிந்தனைக்கு உறுதுணையாக இருந்த குருவர்களுக்கும் திருவருளுக்கும் முதற்கண் எனது நெஞ்சார்ந்த நன்றிகளை எல்லாம் உரித்தாக்கி, அடுத்து Shaivam.org பொறுப்பாளர்கள், அன்பர்கள் மற்றும் சிவநேய செல்வர்களுக்கும் எனது நன்றிகளை உரித்தாக்கி நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே அரகர மகாதேவா. சித் சபேசா சிவ சிதம்பரம். திருச்சிற்றம்பலம்.